வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு, செவ்வாய்க்கிழமை, பிப்ரவரி மாதம் 18/2/2025, உத்தராயணம், குரோதி ஆண்டு மாசி 6, தேய்பிறை சஷ்டி. இன்னைக்கு சமநோக்கு நாள். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலை 7:30 to 8:30, மாலை 4:30 to 5:30. Gowri பார்த்தீங்கன்னா காலை 10:30 to 11:30, மாலை 7:30 to 8:30. நல்ல நேரம் இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் சுப ஓரை அந்த மாதிரிலாம் பார்த்து தான் இதை கணிக்கிறாங்க பஞ்சாங்கத்தில். அதை தான் எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன் நான். இதை யூஸ் பண்ணிக்குவாங்க, தப்பு பண்ணாது. இன்னைக்கு சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 6:33. திதி பார்த்தீங்கன்னா பஞ்சமி முடிஞ்சு சஷ்டி ஸ்டார்ட் ஆகுது. தமிழ் கடவுள் முருகரை போய் சந்திக்கணும் இன்னைக்கு. ஏதாவது ஒரு முருகர் கோயில். காலையில் எல்லாம் பிஸியாக இருப்பீங்க, நான்வெஜ் சாப்பிடாம அவரை போய் சந்திங்க. சந்திச்சுட்டு வந்து சாப்பிடுங்க. நான்வெஜ் சாப்பிடாம யாராலையும் இருக்க முடியல, என்னன்னே புரியல எனக்கு. ஏன் அப்படி இருக்காங்கன்னு தெரியல. ஏதோ குழந்தைங்க பாவம் கண்ணு முழிச்சு கம்ப்யூட்டரில் வேலை செய்யும், சாப்பிட்டு முருகரை பார்த்துட்டு வந்து சாப்பிடுங்க. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலை 7 மணி வரைக்கும் சித்திரை, அதுக்கப்புறம் சுவாதி. ராகு பகவானோட நட்சத்திரம் அருமையாக இருக்கும். நரசிம்மருக்கு நீ வழக்கு போடுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். எதிரிகளெல்லாம் வர விடாமல் அப்படியே தடுத்துருவார். சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி உத்திரட்டாதி ரெண்டு பேருக்கு. கும்பம் ரிலீஸு, மீனம் ஸ்டார்ட். கேர்ஃபுல் மீனராசி நேயர்களே, கேர்ஃபுல்லாக இருக்கணும். சந்திரனுக்கு வழக்கு போட்டு வெளில போங்க. பேசிக்காக உங்களுக்கு சந்திரன் 5 கூடியவர், ரொம்ப உங்களை கஷ்டப்படுத்த மாட்டார், பார்த்துக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேஷராசி நேயர்களுக்கு குதூகூலமாக இருப்பாங்க. இன்னைக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாள். மகிழ்ச்சினா வெளியில செலவு பண்ண பணம் வந்துடும், செலவு பண்ணுங்க, மகிழ்ச்சியாக இருங்க. இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு எல்லாத்துலேயும் வெற்றி. அன்னைக்கு என்ன ஒரு நாள்ல என்ன 5 வேலையாக செய்ய போகிறோம், ஒரு வேலை தான், ஏதோ அது ஜெயமாகும். மிதுன ராசி நேயர்களுக்கு உயர்வு தரக்கூடிய ஒரு நாள். உங்களை எடுத்த முயற்சியில் ஏதாவது ஒரு ஒன்றாவது கிளிக்காகி மேலே போகும். கடகராசி நேயர்களே இன்னைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலைகள் தடைப்படும். ஷேர் மார்க்கெட்லலாம் கொஞ்சம் எல்லாம் தப்பாயிடும். Careful careful. சிம்மராசி நேயர்களே, மற்ற ராசி நேயர்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. காரியத்தை முடிச்சுக்கோங்க. கன்னி ராசி நேயர்களே எல்லாம் அன்பை பொழிவாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கையெழுத்து கையெழுத்து டக்குன்னு போட்டுறாதீங்க, பார்த்து போடுங்க, கூர்ந்து ஆராய்ந்து செய்யுங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு ஊக்கம் தரக்கூடிய ஒரு நாள்.
மோட்டிவேஷன் யாராவது பண்ணுவாங்க, அது உங்களுக்கு யூஸ் ஆகும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீ எல்லாம் நல்ல விதமாக முடியும், நல்லா நடக்கும். தனுசு ராசி நேயர்களே, பக்தி நிறைந்த நாள், கோயிலுக்கு போகலாம். காலையில் மாலை ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகலாம். மகர ராசி நேயர்களுக்கு ஆக்கம் தரக்கூடிய ஒரு நாள், மோட்டிவேஷன் கிடைக்கும், யூஸ் பண்ணுங்க. கும்பராசி நேயர்களே, அடுத்து ஏதாவது ஒரு முயற்சி பண்ணோன்னு பிள்ளையார் சொல்லி போடுங்க, போடுங்க. மீனராசி நேயர்களே, சிந்திச்சு செயல்படுங்க. செகண்ட் ஒப்பீனியன் இல்லை தேர்டு ஒப்பீனியன் போங்க, ஃபர்ஸ்ட் ஒப்பீனியன் போகாதீங்க. இன்றைய நாள் சிறப்பாக இருக்கணும். கர்ணாதிபதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் தைத்துளம் முடிஞ்சிருச்சு, நேற்றே போட்டிருப்பீங்க. கரசை போடுங்க, சாயங்காலம் 6 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் வணிசையும் போட்டுருங்க, காலைல எந்திரிச்சு போட முடியாது, வணிசையும் போட்டுருங்க. இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.